தான் மேன்மை உண்டு, உத்தமர்கள் தான் மேன்மை உண்டு. யோசேப்பு யார் தெரியுங்களா? ஒருவரும் இல்லைங்க. அப்ப இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சுமை தாங்கியாக கர்த்தர் யோசேப்போடு இருந்தாருங்க. அவர் தாங்க அவருக்கு ஆறுதல ஆறுதலாக இருந்தார். ஆனா யோசேப்பு என்ன தெரியுங்களா? யார் குழியில போட்டாலும் என்ன நடந்தாலும் அவன் யாருமே சபிக்கல. ஆமென். பாருங்க, ஜெபத்துல யாருமே சபிச்சிடாதீங்க. அப்படின்னா என்னங்க? ஜெபம் பண்ணும் பொழுது முறையிடுகிறீர்கள் அல்லவா, பெருமூச்சிடுகிறீர்கள் அல்லவா? நீங்கள் ஜெப நீங்க ஜெபம் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக பெருமூச்சு விடாதீங்க, அதாவது முறையிடாதீங்க. ஹல்லேலூயா. முறையிடும் பொழுது கர்த்தர் கேட்டு விடுவாருங்க. அவர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா? அவர் சொல்றாரு, மகளே மகனே, நீ ஜெபிக்கும் பொழுது தியானம் பண்ணிட்டு முறையிடு. அப்படி என்ற வேதத்தை வாசித்து எப்படி ஜெபிக்க வேண்டும் கற்றுக்கொள்.